அவர்கள் இவ்வளவு தூரத்திலே இருந்து வருகை தந்து எங்களை எல்லாம் பக்தி கடலிலே தன்னுடைய சொற்பொழிவினால் அந்த கடலிலே ஆழ்கடலிலே மூழ்கடித்து தமது கருத்துக்களையும் எம்மையும் ஒரு பொருட்டாக எம்மை பற்றியும் எடுத்து கூறி நல்ல ஆசிகளை வழங்கியதற்கு அவர்களுக்கு நம்மளுடைய ஆலய சார்பாகவும் உங்கள் எல்லோருடைய சார்பாகவும் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு சுவாமிகள் பேச்சிலே கூறியிருந்தார். நான்கு நவராத்திரிகள் அதிலே சங்கல்பத்திலே சாரதா நவராத்திரி என்று கூறப்பட்டது அப்படின்னு சொல்லி உண்மை. இந்த நான்கு நவராத்திரிகள் சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, தேவிக்கு உகந்தது நவராத்திரி. ஒன்பது ராத்திரிகள் பகல் இரவு ரெண்டுமாக செய்யக்கூடிய பூசை நவராத்திரி என்று சொல்லக்கூடியது மிக சிறந்தது. அதே போன்று ஒன்பது நவராத்திரி, அதை நான்கு நவராத்திரிகள் இருக்கின்றன. அதை விட இன்னொரு நவராத்திரியும் கூடவே இருக்கின்றது. அது சுவாமிகளுக்கு தெரியும். அவர் நேரம் கருதி அதை குறுகி இருக்கின்றார் நினைக்கின்றேன். உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆரண்ய நவராத்திரி என்று சொல்லி ஒன்று இருக்கின்றது. அதாவது காட்டுப்பகுதியிலே நீங்கள் தடுமாறி பாதை மாறி போயிருந்தால் அல்லது அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தால் அங்கே கிடைக்கக்கூடிய பழமோ பூவோ காயோ ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு அங்கே செய்வது. இது யார் செய்து காட்டினார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்ணன். முதல்ல எங்களுக்கு செய்து காட்டினது கண்ணன். எந்த கண்ணன்? நம்ம வீட்டில் இருக்க கண்ணா என்ன? மகாவிஷ்ணு அம்சம் அம்சம் கண்ணன் பெருமாள்.
விஷ்ணுனுடைய அம்சம்.
அதாவது சியமந்தக மணி என்று சொல்லி ஒரு பெரிய மணி. அந்த சியமந்த மணியை சூரியன் வந்து சத்ராஜித்து என்று சொல்லக்கூடிய தமையன் தம்பி ரெண்டு பேருக்கும் கொடுக்கிறான். இது தேவி பாகவதத்தில் இந்த வரலாறு வருகிறது. என்னட்டே தேவி பாகவதம் படித்த உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கின்றேன். அந்த அண்ணன் தம்பியிலே அந்த மணியை கொடுக்கின்ற பொழுது சூரியனுடைய நிபந்தனையை கொடுத்தான். இந்த மணியை நீங்கள் வைத்திருக்கின்ற பொழுது சுத்தம் இல்லாமல் வைத்திருந்தால், அதை அணிந்திருந்தால் அது உங்களை விட்டு சென்றுவிடும் அப்படின்னு சொல்லி நிபந்தனை சொன்னார். அப்போ அந்த சத்ராஜித்து உடைய தம்பியார் அண்ணன்கிட்ட மணியை வாங்கிட்டு வந்து, அண்ணா கொடு, நான் போயிட்டு வர்றேன் காட்டுக்குன்னு சொல்லி குதிரையில் போனான். திடீரென்று அவனுக்கு மனசெல்லாம் கழிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அங்கே அவனுக்கு அதை சுத்திகாரம் பண்ணி கொள்வதற்கு முடியாமற் போக சியமந்தக மணியை ஒரு சிங்கம் வந்து அடித்து பறித்து விட்டது. அடித்து பறித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஜாம்பவான், கரடிகளுக்கெல்லாம் தலைவன் ஜாம்பவான். அந்த ஜாம்பவான் வந்து அதிர்ட்டமிருந்து பறித்து கொண்டு போய் குகையிலே தன்னுடைய குழந்தைக்கு தொட்டியிலே கட்டி அது விளையாட்டு காட்டி கொண்டு இருக்கின்றதாம் கரடி ஜாம்பவான். அது ரொம்ப பவரானது சியமந்தக மணி. அந்த சியமந்தக மணி யாருடைய இல்லத்தில் இருக்கின்றதோ ஒவ்வொரு நாளும் எட்டு பாரம் தங்கம் வந்து கொண்டே இருக்குமா ஒவ்வொரு நாளும். கேட்கவே ஆசையாக இருக்கல, நம்ம போய் வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு சியமந்தக மணி. அதனாலே அங்கே வந்து துவாரகை நகரிலே அரசாட்சி புரிஞ்சு வருகின்ற மன்னர்கிட்ட கூட அது இல்லை. அதாவது கண்ணன் தான் அரசாட்சி புரிகின்றான், அங்கே அது கூட இல்லை. அப்போ கண்ணன் வந்து தூ